ஒரு ஜென்மத்தில் செய்த பாவத்தை மற்றொரு ஜென்மத்தில் தீர்த்து கொள்ளட்டும் என்று ஈஸ்வரன் மறுபடியும் ஜென்மத்தை அளிக்கிறார். வாழ்க்கையில் போட்டி இருக்கிற வரை மனநிறைவு எவருக்கும் கிடைக்காது. வசதி அதிகரித்தாலும் வேறு ஏதோ வகையில் போட்டி இருக்கத்தான் செய்யும். அனைவரிடம் அன்பாக இரு, தியாகம் செய், சேவை செய் என்று அனைத்து மதங்கள் கூறுவது போல் வாழ்ந்துவிட்டால் உடம்பு போன பிறகு உயிர் தானாக கடவுளிடம் போய் சேர்ந்துவிடும். தேவையை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகப்படுத்திக் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சாந்தி குறையும், சௌக்கியம் குறையும், நிம்மதியும் திருப்தியும் குறையும், தரித்திரமும் துக்கமும் உண்டாகும். சிக்கனமாயிருப்பது கருமித்தனம் அல்ல. ஆடம்பரம் இல்லாமல் கணக்காய் இருப்பதுதான் சிக்கனம். இதுவே தானமும் தர்மமும் செய்ய உதவும். தன் வேலையை பிறரிடம் விட்டுவிட்டு தான் பிறருக்கு தொண்டு செய்யச் செல்கிறேன் என்று கூறிவிட்டு செல்வது மோசடியாகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.